ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். We are looking at Bhagavad Gita chapter 3 Karma Yoga verse 37. So போன ஸ்லோகால வந்து arjuna என்ன கேள்வி கேட்டாருன்னா, அதெல்லாம் இருக்கட்டும் krishna, எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா என்னால பண்ண முடியல, ஆனா இது தப்பு தான், எனக்கு பிடிக்கல, ஆனாலும் ஏதோ ஒரு ஃபோர்ஸ் வெளியிலேருந்து என்னை புஷ் பண்ணுது, அதனால நான் பண்றேன், இது ஏன் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு பகவான் ஸ்ரீ krishna சொல்றாரு, ஸ்ரீ பகவானுவாச்ச காமயேஷ குரோதயேஷ ரஜோகுண சமுத்பவஹ மகாசனோ மகாபாப்மா வித்தியேனமிக வைரினம். மீனிங் பார்க்கலாம். The Supreme Lord Bhagavan Sri Krishna என்ன சொல்றாருன்னா, it is lust alone which is born in contact with the mode of passion and later transformed into anger. Know Arjuna that this is sinful, all devouring enemies in the world. This is as sinful as all devouring enemies in the world. அதாவது லஸ்ட் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறார். லஸ்ட் அப்படின்னு உடனே நமக்கு வந்து லஸ்ட் தான் ஞாபகம் வரும். ஆனா லஸ்ட் காம ஏஷ குரோத ஏஷ, காமம் அப்படின்னா ஆசை அப்படின்னு அர்த்தம். ஆசை டுவர்ட்ஸ் ஆப்போசிட் ஜெண்டர்ங்கிற அர்த்தம். அது மட்டும் கிடையாது. எனி நம்ம வந்து லாஸ்ட் ஸ்லோகால பார்த்தோம்ல, sense object, sense organs, sense object, sensual pleasure, sense gratification, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மூலமா சென்ஸ் ஆர்கன் நாக்கு, சென்ஸ் ஆப்ஜெக்ட் குலாப் ஜாமுன். இன்னைக்கு காலைல நான் அதான் சாப்பிட்டேன், அதனால தான் அதே எக்ஸாம்பிள் எனக்கு வருது. Sensual experience, activity of eating the gulab jamun, sense gratification, sensual pleasure, yummy அப்படின்னு சொல்றோம்ல, அது இதுவே அந்த ஆசை ஏற்படுது இல்லையா, அந்த ஆசை தான் காமம் அப்படிங்கிறாரு. சோ பகவான் ஸ்ரீ krishna என்ன சொல்றாருன்னா, ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படின்னு புத்தர் சொல்லியிருக்காரு. பகவான் ஸ்ரீ krishna பகவத்கீதா 37ல சொல்லியிருக்காரு, புத்தர் சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறம் யாரு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட சொல்லியிருக்காரு. ஆசை தான் எல்லாத்துக்கும் காரணம். ஏதோ இன்டர்வியூல பார்த்த ஒரு ஞாபகம். ஸோ ஆசை அப்படின்னு பகவான் ஸ்ரீ krishna ஆசைன்னு மட்டும் சொல்லல, lust alone which is born of contact with the mode of passion. அதாவது அதை பார்க்கும்போது நம்ம மனசுலேருந்து வர ஆசை, இது பேஷனுடைய வெளிப்பாடு அப்படின்னு ஒரு பிம்பத்தை நம்மளுடைய அகங்காரம் ஏற்படுத்தும். அது ஃபுல்ஃபில் ஆகல அப்படின்னா கோபம் வரும். ஓ my God, இதுதான் இருக்கிறதுலயே வச்சு பயங்கரமான எனிமி அப்படின்னு சொல்லியிருக்காரு. போன ஸ்லோகால வந்து ஓகே, நான் வந்து கருவா சொல்லிடுறேன். ஒரு ஸ்லோகால என்ன பார்த்தோம் அப்படின்னா, பகுத்து அறியும் தன்மை உனக்கு இருக்கணும். இங்க என்ன சொல்லுது? உன் மனசில் வரக்கூடிய கேள்விகள் வந்து உன்னுடைய ஆத்மார்த்தமான குணாதிசயங்கள்லேந்து வருதா இல்ல உன்னுடைய அகங்காரத்திலேந்து வருதா அப்படின்னு பகுத்தறியும் தன்மை உனக்கு இருக்கணும். அந்த பகுத்தறியும் தன்மையுடைய இருப்பிடம் வந்து விட்னஸிங் கான்சியஸ்னஸா இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? அதை எப்படி பிரிச்சு பார்க்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? இங்க ஃபர்தரா அதை எப்படி பிரிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, என் மனசு எனக்குள்ள ஒரு ஆசை வருது, அந்த ஆசை வந்து என்னுடைய ஆத்மார்த்தமான ஆசை, என்னுடைய சோலோட பசி அப்படிங்கக்கூடிய பிம்பம் வந்து அகங்காரம் ஏற்படுத்துமா? அதை நான் கட் ஆஃப் பண்ணிட்டேன் அப்படின்னா அடுத்தது அந்த ஆசை வந்து கோபமா மாறுமா, லேட்டர் டிரான்ஸ்ஃபார்ம்டு இன்டு ஆங்கர் அப்படின்னு சொல்றாரு. சோ என் மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கு, அந்த ஆசை வந்து நிறைவேறல அப்படிங்கிற தருணத்துல எனக்கு வந்து கோபம் எப்ப வருதோ அப்ப அந்த ஆசையுடைய வேர் வந்து அகங்காரத்திலேருந்து வருது இல்லையா? இந்த தடவை முடியல, அடுத்த தடவை பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு ஃபீல். இது என்ன படம் சொல்லணும் அப்படின்னா, மயக்கம் என்ன படத்துல நம்மளுடைய தனுஷ் வந்து ஒரு கேமராமேன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கேமராமேன் கிட்ட போய் பார்ப்பாரு. சார் உங்களோட ஃபாலோவர் சார், உங்களோட இதெல்லாம் ஆகணும் அப்படின்னு. அப்போ வந்து அவர் தனுஷை மொக்க பண்ணி அனுப்பிச்சிருவாரு. அப்போ டியூரிங் that movie அவர் சொல்லுவாரு, நான் வந்து ஓடுற நாய், நடக்கிற பாட்டி, இவங்களை எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், ஆனால் பரவாயில்ல, நான் தோத்தாலும் பரவாயில்ல, at the end of the day என் மனசுக்கு பிடிச்ச ஃபோட்டோகிராஃபராக நான் இருப்பேன் அப்படின்னு ஒரு டயலாக் வந்து தனுஷ் சொல்லுவார். யோசிச்சு பாருங்களேன், என் மனசுக்குள்ள ஃபோட்டோகிராஃப் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை வருது, என் மனசுல இல்லை, ஜென்ரலாக ஒருத்தருடைய மனசுக்குள்ள வருது. அந்த ஆசை நிறைவேறலை அப்படின்னா கோபம் வருது அப்படின்னா அந்த ஆசையுடைய ஆணிவேர் வந்து அகங்காரம். அந்த ஆசையை நிறைவேறலை அப்படின்னா பரவாயில்ல, I am happy with whatever I do அப்படிங்கக்கூடிய கண்டென்மெண்ட் வந்தது அப்படின்னா அந்த ஆசை வந்து ஆத்மார்த்தமான ஆசை. ஸோ வந்து நமக்குள்ள ஏற்படுற ஆசை வந்து லஸ்டா இல்ல உண்மையான ஆசையா அப்படின்னு பிரிச்சு பார்க்கறதுக்கு உண்டான பகுத்தறிவு ஆயுதம் வந்து நம்ம அதை அப்சர்வ் பண்றதுதான். அந்த ஆசை நிறைவேறலைன்னு கோபம் வந்துருச்சு அப்படின்னா there is something wrong. அந்த ஆசை நிறைவேறலைனாலும் நம்ம அதை ஃபாலோ பண்றோம், அந்த ஒரு நம்ம முயற்சி பண்ணோங்கிற திருப்தி நமக்கு இருக்குடா அப்படிங்கக்கூடிய அந்த கண்டென்மெண்ட் இருந்தது அப்படின்னா அது உண்மையான ஃபீல், உண்மையான சோல், அந்த பஞ்ச கோஷத்துக்கும் ஒரு ஒரு பசி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது எக்ஸாம்பிள். நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் எக்ஸாம்பிள், இங்கே லஸ்ட்டுன்னு வந்ததுனால ஒரு ரிலேஷன்ஷிப் எக்ஸாம்பிள் வச்சு சொல்கிறோம். ஜென்ரலாக காமனாக இது எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். ஒரு பையன், நீ காலையில் ஏதோ தமிழ் சங்க இலக்கியம் படிச்சுட்டு இருந்தேன். ஒரு தலைவனுக்கு தலைவி மேலே ஆசை வருது, தலைவி கிடைக்கல. ஒரு பாய்க்கு வந்து பொண்ணு மேலே ஆசை வருது, பொண்ணு கிடைக்கல. கிடைக்கலனாலும் பரவாயில்லையா, அவன் நல்லா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு ஒருத்தன் நினைக்கிறான் அப்படின்னா அந்த லவ் வந்து மனசுலேருந்து உண்மையாவே வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அது எப்படி எனக்கு கிடைக்காம போகும், எப்படியாவது ஒரு தடவை நான் வந்து சொந்தமாக்கிக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் ஒருத்தன் இறங்குறான் அப்படின்னா அது வந்து லஸ்ட், அகங்காரத்திலேருந்து வருது. It's just a very blunt example. இதை வந்து நிறைய இடத்துல நிறைய படத்துல கேட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால இந்த எக்ஸாம்பிளை நான் வந்து சொன்னேன், otherwise nothing else. So in short, நம்ம மனசுக்குள்ள ஏற்படுற ஆசை வந்து அகங்காரத்தின் வெளிப்பாடா இல்ல உண்மையான பேஷனோட வெளிப்பாடா அப்படிங்கிற பிரிச்சு பார்க்கறதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் வந்து நமக்கு கோபம் வருதா இல்லையா, அந்த ஆசை நிறைவேறாத பொழுது நமக்கு கோபம் வருதா இல்லையா அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருந்தா போதும். So lust which is come out of ego, which is lust which is born out of ego, if not satiated will eventually result in anger. Or சோலுக்கு உண்டான பசி நிறைவேறலை அப்படின்னாலும் நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருப்போம், எஃபர்ட் போட்டுட்டே இருப்போங்கிறது தான் இந்த 37 ஸ்லோகாலேருந்து நமக்கு கொடுத்த லேர்னிங், நமக்கு கிடைச்ச learning. That's it for now. அடுத்தது 38 ஸ்லோகா அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Till then, bye.